அண்ணா கோமாளி அண்ணா, இந்த கல்யாணம் கல்யாணம்னு சொல்றாங்களே, இந்த கல்யாணம் எங்க கடையில விக்குதா?
அரை கிலோ சர்க்கரையா வாங்குறதுக்கு.
பச்சையா இருக்குமா, மஞ்சளா இருக்குமா, சிவப்பா இருக்குமா, வெள்ளையா இருக்குமா, கருப்பா இருக்குமா, எப்படிதான் இருக்கும் இந்த கல்யாணம்?
போக போக அப்படியே கணேசி பிடியாட்டம் வந்துருமாய்யா. இன்னும் போக போக கரிஞ்சுரத்தையாட்டம் ஆகி போயிடும்.
இந்த கல்யாணமா?
கல்யாணம்னா கருப்பா இருக்கும்.
அப்படியா? எப்படி நான் சொல்லி கொடு நான்.
கல்யாணம் பண்றதா இருந்தா ஃபர்ஸ்ட் காலை வெட்டுவாங்க.
ஐயோ எப்ப, ஐயோ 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 ஐயோ
என்னாச்சு?
ஐயோ அம்மா, எங்கேயோ போற தெல்லவாரி பையனை கொண்டு வந்து கல்யாணத்துக்கு சொல்ல சொன்னா அவன் எங்கேயோ கல்யாணம்னா முத காலை வெட்டுவாங்களாமே.
ஏய், என்னடா சொன்ன பிள்ளைகிட்ட?
உன்னை பார்த்தா தான் பிடிக்குது. ச்சே. கல்யாணம்னா
கல்யாணம்னா முத காலை வெட்டுவாங்கன்னு சொன்னியாமா?
முகூர்த்த காலடி.
முகூர்த்த
கல்யாணத்துக்கு மாமத்துல கூட்டி வந்து முகூர்த்த கால் நடத்தல.
சரி சரி.
டோரை க்ளோஸ் பண்ணு.
கண்ணே,
தேங்காய் மூடி அப்படியே தெரியுது.
உன் கால் இல்லம்மா, முகூர்த்த காலை வெட்டுவாங்களாம்.
அட முகூர்த்த காலை.
ஆமா.
ஓ, அதுக்குத்தான் காலை வெட்டுவாங்களா?
முகூர்த்த கால் நடமாட்டாங்க, முகூர்த்த கால் நடுவாங்க. போ.
ஏய், தெளிவா எடுத்து சொல்ற பிள்ளைகிட்ட.
எங்க போய் தெளிவு குடிக்கணுமா இல்லையா?
அண்ணா சொல்லுண்ணா.
அப்புறமேட்டுக்கு ரெண்டாவது மாடு கடுத்து இருக்குதே, அந்த தாலிக்குதே, அதை தூக்கி தலையில மாட்டி விடுவாங்க.
சரி சரி. ஆமா. ஆமா. ஐயோ டே, டே, ஐயோ எப்பா, ஐயோ
ஏன்டி, என்னடி ஆச்சு?
அம்மா, கழுத்துல தாலி கட்டினா நல்லா பவுனு போட்டுதான் கட்டுவாங்க.
சரி.
இந்த மாடு ஆடுல தண்ணி குடித நீசு தண்ணி, அந்த தாலி எடுத்து கழுத்துல மாட்ட விட்டுருவாங்களாமே.
ஏடா டேய் தெல்லவேறு பையனு, அதை எடுத்து மாட்டி விட்டா எப்படி நடப்பா?
என்ன இப்படி குமிஞ்சுக்கிட்டாவா? அதுலயா தங்கத்தால் தாலி.
சரி.
அந்த கோம்பளையா கல்யாணம் பண்ணுவீங்க?
அட தங்கத்தால தாலி.
அப்படியா?
போ. கல்யாணம் பண்றதா ஃபர்ஸ்ட் வீடு வேணும்.
சரி. எதுக்குடா? எதுக்கு வேணும்?
தெருவுல போட்டுக்கிட்டு அடிப்ப.
அட வீடு வேணும்.
மத்தாளமாயா தெருவெல்லாம் கூட்டிக்கிட்டு கொடை பிடிச்சிக்கிட்டு வருவாங்க.
சரி சரி.
மத்தாளம் ரெண்டரை கடி ரூம் கடி ரெண்டரை கடி ஊமன கடி ஊமன கடி ஊமன கடி டண்டு ஊம்பு டண்டு ஊம்பு டண்டு ஊம்பு டண்டு ஊம்பு அப்படி உரிமை போடுவாங்க. உரிமை போட்டு கொடையை கொடுத்துட்டு வருவாங்க. அப்படி வந்த உடனே நம்ம இவ இருக்கிறாரு யாரு, அந்த ஐயரு மந்திரம் சொல்லுவான்.
சரி சரி.
சுக்கலா வரதம் சசி வரணும்.
ஏன்னா
இது நடப்பழனிக்கு மாலை போட்டு என்னை தெம்பளுக்கு விட்டுட்டாங்களா?
என்ன நடப்பள்ளிக்கு மாலை போட்டா முக்காடு போட்டுட்டு போவாங்க.
ஐயோ, இது காக்கா கோப்புலமாயா. நேரத்துல இந்த தெருவுல ஏதோ மோகினி நடமாட்டேங்க மாட்டேன்.
டப்பு டப்புன்னு போடுவாங்க.
சரி சரி.
போட்டு போட்டு கொடையை பிடிச்சிட்டு வருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அந்த கொடையை பிடிச்சி வந்த உடனே ஐயர்கிட்ட தாலி கொடுத்து சுக்கலா வரது சச்சி வரணும் வீட்டுல போனவங்களும் அப்படிமா.
சே, போன ஊர் தான் கட்டுவாங்களா?
சுக்கலா வரது சச்சி வரணும் மந்திரம் சொல்லுவான். மந்திரம் சொல்ல லவ்க்குன்னு தாலி கட்டி பண்ணும்.
சரி சரி.
தாலி கட்டின உடனே அப்புறம் என்ன பண்ணுவான் உங்க வீட்டுக்காரன்?
கட்டின உடனே ஆ சரி.
வீட்டுக்குள்ள உள்ள உக்காந்துட்டு இருப்பான் பெட்டு கட்ட மேல.
ஆ
உங்க வீட்டுல பெட்டுக்குதா பாய் இருக்குதா?
பெட்டு தான் இருக்குது, பெட்டு தான்டா இருக்குது.
கீழே படுத்துக்காங்க.
ஏண்டி?
பெட்டு கட்டில மேல போல்ட்டு புடிங்கிச்சுன்னா வச்சுக்கா, பெட்டு கட்டில மேல படுத்தீங்கன்னா நறக்கு நறக்குன்னு சவுண்டு கேட்கும்.
சரி.
பக்கத்து வீட்டுக்காரன் வந்து அடிச்சு போடுவான்.
ஓ அப்பா.
கீழே படுத்துக்கா.
சரி சரி.
கீழே படுத்த உடனே அவன் உங்க வீட்டுக்காரன் கட்டில மேல உக்காந்துட்டு இருப்பான்.
ஆ என்னத்துக்கு என்னத்துக்கு உட்காந்துருப்பான்?
ஓய், நீ வருவன்னு தான் வந்த உடனே நீ ஒரு டம்ளர் நல்லா பாலை சுண்ட காய்ச்சி கொண்டாடணும்.
என்னத்துக்கு உட்காந்துருப்பான்? சரி. ஆ நானே குடிச்சு போடுவனே, நானே குடிச்சு போடுவனே பாலை.
என்னத்த அதுதானே தண்ணி பேரலாட்டுக்கிற. பாலை சுண்ட காய்ச்சி கொண்டாடணும்.
சரி சரி.
நீ பாலை கொடுத்தீங்கன்னா கைச்சோடு பழம் கொடுப்பான்.
என்ன சொல்ற?
மொந்த பாலை ஆப்பிள் திராட்சை சாத்துக்கொடி.
ஓ, அந்த பழம் கொடுப்பாரு. சரி சரி.
ஆமா, அந்த பால்ல தெம்பா குடிச்சுட்டு தூங்க கூடாது.
ஏண்டி?
அப்புறம் வேட்டைக்கு பயணமாகும், நேரம் ஆயிரும்.
ஐயோ, நான் தூங்கி போயிருவனே, தின்னோடனே தூங்கி போயிருவனே.
ஊம்பி போயிருவேன். தூங்க கூடாது.
சரி, தூங்க கூடாது.
அப்புறமேட்டுக்கு அவன் சொல்லுவான் பாரு, பிள்ளை பிள்ளை உன்னை தான் பிள்ளை இவ்வளவு நாளா மனசுல வச்சிருந்தேன்.
என்னன்னு? ஆ
ஆமா, இவ்வளவு அழகா இருக்கிறிய பிள்ளை, நான் உன்னை தான் ரொம்ப நாளா மனசுக்குள்ளேயே வச்சிருக்கிறேன்.
சரி. ஆ ஆ
நீ எத்தனாவது படிச்ச, நீ எங்க போன, இங்க போன அப்படிலாம் சொல்லணும்.
சரி. ஆ சரி.
நான் வேலைக்கு போகலைங்க, நான் வீட்டுல தான் இருந்தேன்.
ஆ ஆஹா.
நீ என்னைக்கு வந்து நிச்சயதார்த்தம் பண்ணியும் எனக்கு அன்னைக்கே பிடிச்சிக்கிச்சு சனினா.
ஆ என்னது? அதான் பிடிக்கும்.
அப்படி அன்பா 4 வாரத்தை பேசணும்.
ஓ, அன்பா நாலு வார்த்தை பேசணும்.
அப்படி பேசிக்கிட்டே தோள் மேல கையை போடுவான், அப்புறம் காலை போடுவான்.
ஆ ஆ நான் எட்டனது உதச்சு போடுவேன்.
போன அன்னைக்கே போயிட்டு புதன்கிழமை வீட்டுக்கு வந்துருவேன். உதைக்க கூடாது.
ஏண்டி?
அவன் உதைச்சானா அவன் ஒரு ஆசைக்கு அன்புக்கு உதைப்பான்.
ஆ சரி சரி.
இப்படி கட்டி பிடிச்சி.
கட்டி பிடிச்சி.
ஆமா, அவன் உடனே சுவிட்ச் பாக்ஸ்ல கையை வைப்பான்.
என்னத்துக்கு?
உடனே முட்டையா மட்டும் நான் நாளாகும்.
ஐயோ.
ஆமா, இந்த மாதிரி அவன் அந்த அலுப்பு மாதிரி கேமரா போட்டா காட்டுவான். உக்காந்துக்கிற இவன் வந்தாயா செட்டுக்கு சனியும் பிடிச்சிக்கிச்சு துப்பீர் துப்பீர்னு.
டேய். சரி சரி.
அப்புறமேட்டு கட்டி பிடிச்ச உடனே உடனே ஆசை அன்பு உண்டாகும்.
ஆ சரி.
உண்டானோட ரெண்டு பேரும் கட்டி சேருவீங்க.
கட்டி சேர்ந்த உடனே அது எப்படி அப்படி கட்டி சேர்ந்த குழந்தை பிறக்கும்?
கட்டி சேர்ந்தோடனே குழந்தை பிறக்கும்.
எப்படி கட்டி சேர்ந்த குழந்தை பிறக்கும்?
அவன் தான் குழந்தை கொடுக்குறானே.
இப்ப நீ கூட தான் என்ன கட்டி பிடிச்ச, கட்டி பிடிச்சா நான் குழந்தை வந்துருமா?
எனக்கு குஞ்சு இல்லாய நான் கட்டி பிடிக்கிறேன். அது ரொம்ப நேரம்
அது எப்படி நான் அப்படி கட்டி பிடிச்ச குழந்தை வரும்?
ஐயா வந்தா ஆசையா அன்பா கட்டி பிடிச்சா குழந்தை வரும்.
எங்க அப்பா கூட தான் கட்டி பிடிக்கிறாரு, ஆசையா அன்பா கட்டி பிடிக்கிறாரு.
அவனுக்கு குழந்தை வருதாலேயே பீ வரும். கட்டி பிடிச்சா குழந்தை உண்டாகும்.
சரி சரி.
ஆமா, அப்படி ஆசைக்கு அன்புக்கும் ஒரு குழந்தை உண்டாகும்.
ஆ ஆ உண்டாகி ஆ அப்படிதான் ஏறுவேன்.
உண்டாகணும்னு மாடி படி கட்டி ஏறக்கூடாது, குழந்தை குறுக்கு விழுந்துரும்.
ஏண்டி?
தாண்டி விட்டு என்ன இன்னொரு புருஷன் கட்டுறதுக்கா?
தாண்டி விட்டு போயிருவேன்.
குழந்தை வவுத்துக்குள்ள இல்லையா? வவுத்துக்குள்ள குறை குழந்தை படிக்கிறதே உண்டு போயிருமே.
அட அப்படியா?
ஆமா, குழந்தை குறை குழந்தை உடனே.
சரி சரி.
ஆமா, எப்படி நல்லா நீச்ச தண்ணியா குடிக்கணும், அப்பதான் பள்ளிக்கூடம் உடையும்.
எப்படி பள்ளிக்கூடம் இருந்து பிள்ளைங்க செத்து போயிட மாட்டாங்க.
ஆமாடி, பள்ளிக்கூடம் உடைஞ்சா பிள்ளைங்கன்னா செத்து போயிடும். நீ உங்க அப்பனுவா 108 அள்ளிட்டு கூட புதைப்பீங்களாம்.
பின்ன என்னடா அது?
பன்னிக்கூடம் அது என்னமோ வெள்ளை வெள்ளையா பண்ணுவேன். என்னடா அது? பன்னிக்கூடம் உடஞ்ச உடனே என்ன பண்ணணும்?
பள்ளிக்கூடம். என்ன பண்ணணும்?
விட்டத்துல கவுரு போட்டு முக்கணும்.
ஐயோ ஐயோ,
நீ முக்கனா குழந்தை வரும், நான் முக்கனா பிய்ய வரும். யாரு முக்குறீங்க?
நானே முக்கறேன்.
முக்கணும்னா குழந்தை பிறந்தது எப்படி நடக்கணும்?
எப்படி நடக்கணும்?
நடந்த காட்டு.
நான் எப்படி நடப்பேன் தெரியுமா? அப்படிதான் நடப்பேன், அப்படிதான் நடப்பேன்.
இப்படி இப்படி நடந்தீங்கன்னா வச்சுக்கா, தையல் பிடிக்கிட்டு பொட்டிக்கார வாயில விழுந்து போயிடும்.
ஐயோ ஐயோ, எப்படி நடக்கணும்?
எப்படி நடக்கணும்? இங்கிருந்து சந்தைக்கு போகும்போதே ஒரு வரிசை ஆகணும், அந்த மாதிரி நடக்கணும்.
என்ன சொல்ற? எப்படி நடந்து காமெடி?
ஐயோ சுருக்கு சுருக்குன்னு, ஐயோ கூதி வலி, குதிங்கால் வலி.
டே உதிங்கால் வலி.
அம்மா அப்படி முக்கு முக்குன்னு முக்கு. அதால் தான் நேக்கு பூண்ட பொம்பளைகளுக்கு புரட்சக்காரன் தண்ணி கொண்டாடணும், சோறாக்கணும், அல்ல பழம் வாங்கிட்டு தரணும், அந்த மாதிரி நடக்கணும்.
சரி சரி.
நடந்த உடனே பத்து உடம்புக்காரி எப்படி உக்காரணும்?
எப்படி உட்காரணும்?
உக்காந்தி தொலை
எப்படி உட்காரணும்? எப்படி உட்காரணும்?
நல்லா பெரியாஞ்சி பதி போட்ட மாதிரி படுத்துக்க.
இப்படி உட்காந்துக்குவேன்.
இப்படி உக்காந்தோன்னா காத்து உள்ள பூந்துக்கும்.
பின்ன எப்படி உட்கார்றது?
அப்புறம் காத்து பார்த்து புண்ணாராத புருக்கு புருக்குன்னு போற பக்கம் குச்சி விடுவேன்.
ஐயோ, என்ன பண்றது இப்ப?
இதுல யாரு வருதாலையும் இதுல வந்துடும். எப்படி உக்காரணும்?
எப்படி?
அம்மா அப்படி உட்காரணும்.
அப்படி மெதுவா உட்காரணும்.
இதுதான் நேக்கு. இப்படி இப்படி காலை இப்படி இப்படி திறந்தெல்லாம் விடக்கூடாது.
ஏண்டி?
இப்படி காலை பின்னில் போட்டுக்கணும்.
அட ஒண்ணு மேல ஒண்ணு பின்னல் போட்டுக்கணும்.
பின்னில் போட்டால் தான் மூடிக்கிட்டு ஆறும், இல்லைன்னா காத்து பூந்துக்கும்.
நான் அப்படியே போடணுமா?
ஆமா, போடு.
சரி
போட்டுக்கிட்டியா? இந்த கோயில் குளத்துக்கு போற, இந்த மாதிரி நீட்டா துணி இந்த மாதிரி சீலை போட்டுக்கிட்டு ஜாக்கெட்டு போட்டுக்கிட்டு போகணும்.
சரி.
போறோம்.
நான் நைட்டு போட்டுட்டு தான் போவேன். நைட்டு போட்டுட்டு தான் போவேன்.
குழந்தைக்கு பால் கொடுத்தீங்கன்னா வச்சுக்கா, கோயில் கட்ட பக்கம் பாதம் மாரியா கோயில் பூசாரி கிட்ட போய் காலையில பால் கொடுக்க போற குழந்தைக்கு மணி பூசை ஆகிறதுக்கு அங்க அடிக்கிறானா இல்லையோ, இங்க அடிச்சு போடுவோம்.
சரி.
நைட்டு இப்படி தூக்கணும்னா அப்படி பண்ணக்கூடாது.
சரி.
லவ்க்குன்னு படுத்து தோலை.
அப்படியே படுக்கிறதா?
இந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும்.
அட பால் கொடுக்கணுமா?
படு.
சரி. இப்படி படுத்துக்கணும்.
இப்ப கல்யாணத்துக்கு எல்லாம் எடுத்து சொல்லிவிட்டேன். நீ தான் அம்மா, நான் தான் குழந்தையா.
சரி. என்ன குழந்தைக்கு பல்லு இருக்குதே?
இது பல்லு வச்சு குழந்தை மூடிக்கிட்டு இருக்கு.
சரி.
இந்த குழந்தை பொழைக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏயா இது தை மாத்தம் தத்த ஜாக்கெட் தானே, கொஞ்சம் கவிச்சு ஓவரா தான் இருக்குது.
ஏண்டி? ஆமா, அப்படி படுத்துக்கணும்.
ஜாக்கெட்டு கழட்டி விடு.
ஏய், அது எதுக்குடா கழுத்து சொல்ற?
இல்ல பால் குடிக்கணும் இல்ல,
அது குழந்தைக்கு தானே கொடுப்பேன், உனக்கு என்னத்து கொடுக்கணும்?
குழந்தை எப்படி குடிக்கணும்?
ஆனா அப்படி குடிக்கும்.
என்ன வெறும் பஞ்சாயத்து மட்டும்
ஏய்,
இப்படி பால்
ஐயோ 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 புண்ட வாயில, ஐயோ
பாத்தியா?
ஐயோ எப்பா,
குழந்தை பால் குடிச்சோன்னு நெறி கட்டிக்கிச்சு இந்த பக்கம். இப்ப என்ன பண்ணுவ?
தெல்லவாரிக்கு பிறந்தவனே,
இப்ப என்ன பண்ண? நெறி கட்டணும். சேலம் ஜிஹெச்சுக்கு போகணும். அங்கதான் ஓசி இருக்குது, பிடிச்சி உறிஞ்சி விட்டுருவோம்.
வேற என்னடா நீ என்ன? ஐயோ எப்பா, கல்யாணம் சொன்னது என்ன புடிச்சு கடிக்கிறா இவன்.
எப்படி சரியா போச்சா கல்யாணம்?
ஐயோ, நீ எங்க பெரிய ஆம்பளையா இருப்படா எப்பா.
கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஆஹா, நான் பண்ணிக்க மாட்டேன் அப்பா.
உங்க அப்பா கிட்ட சொல்லு.
கண்ணே,
தம்பி, நீ சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு என்னென்ன தேவையோ கல்யாணம் பண்றது குழந்தை பிறக்கணும்னு சொல்லிவிட்டேன்.
ஆஹா தேவையோ அடி நீதான் லவடாய் மந்திரி.
பண்ணிக்கிறேன்டா. கேளுங்க.
கன்யா லட்சுமணாதேவி இருந்தாலும்
அப்பா, அப்படி இருந்தாலும் எனக்கு திருமணம் வேண்டாம். எனக்கு கன்னிகா மடம் கட்டித்தாங்க. எனக்கா என்னைக்கு திருமணம் செய்த ஞாபகம் வருதோ நான் அன்னைக்கு திருமணம் செய்து கொள்றேன்.
சரி, இருந்தாலும் நீ ஒரே மகள்.
பேசுப்பா கொஞ்ச நேரம். கல்யாணம் நீ நானும் பண்ணிக்கலாமா?
இல்ல கூட்டத்துல அவரு கொஞ்சம் பொறுமையா போகணும்.
இல்ல கேக்குற நீ நானும் பண்ணிக்கலாமா? அப்ப வாப்பா பண்ணிக்கலாம் வா.
மேல விழுந்தாலும் போட்ட கேட்டெல்லாம் நெக்கு தெளிஞ்சு போயிடும்.
என்னதான் அப்பையில இருந்து பேசுவிய, இன்னும் விடியல உனக்கெல்லாம். ஏமாப்பிள மொன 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 மொனன்னு என்னதான் அப்படி பேசுவியோ?
கண்ணு,
சோச்சட்டிக்கு தண்ணி ஊத்தாத வந்துட்டாரா?
அதான் பொழுதுனிக்கு பேசாராட்டுறது.
என்னதான் இருந்தாலும் உன் அண்ணன் ஒருவன் இருக்கின்றான்.
சரி,
நீ லட்சுமணாதேவி நீ இருக்கிற.
ஆமாப்பா.
அதனால என்னதான் இருந்தாலும் நாடாகக்கூடிய மன்னனாக இருந்தாலும் ஆனா பொறுமை ஒன்று வேண்டும்.
சரி,
அதனால இதுவரைக்கும் உன்னை வளர்த்தி வாலிபம் செய்ய வரைக்கும் உன்னை ஒரு அடி அடிச்சிருக்கா அடிச்சது கிடையாது.
இல்ல அல்லா அடிச்சு அடிச்சு திட்டு திட்ட வீங்கி போச்சுப்பா. ஆமா,
அதனால எனக்கு கோபத்திலே ஆத்திரமே அறிவிழந்து விட்டது.
சரி சரி.
அதனால உன்னை அடிச்சுட்டேன். ஆனா உன்னுடைய இஷ்டம் எப்படியோ அந்த இஷ்ட பிரகாரம் நான் செய்கிறேன்.
அப்பா, எனக்கு கன்னிகா மடம் கட்டி கொடுங்க.
ஆஹா
அந்த மடத்திலே 48 நாள் கவரி பூஜை செய்து வரேன். சரி.
கண்ணு,
எனக்கா என்னைக்கு திருமணம் செய்த ஞாபகம் வருதோ நான் அன்னைக்கு திருமணம் செய்து கொள்றேன்.
ஆஹா சரி, நம்ம அஸ்தினாபுரத்துல கன்னிகா மடம் கட்டி உனக்கு கன்னி பூச 48 நாள் கன்னி புரதமாக செய்கிறேன்.
சரி. ஓஹோ,
அதனால நம்ம நாட்டுல போயர் இருக்கிறாங்க, அவையில் அழைத்து உடனடியாக நான் கன்னிகா மடத்துக்கு ஏற்பாடு பண்றேன்.
சரி, ஆகட்டுப்பா.
அரண்மனையில் இருப்பாய், பிறகு நான் கூப்பிடுறேன்.
அப்படியா?
கண்ணு மந்திரி.
ஏங்க?
டேய், நம்ம நாட்டுல போய் இருக்கிறாங்கல்ல,
நான் கூப்பிட்டு வரேன், கூட்டிட்டு வரேங்க.
கூட்டியா? நல்லா பெரிய வேலையா இருக்குது, கூட்டியா?
நினைச்சாடா நான் எங்கடா தொலை வர? என்ன காரணமே?
கத்தி காணும்பா.
வணங்க.
வணக்கம்.
மகாராஜா, நீங்க யாருங்க?
நான் அஸ்லாபுரத்த மன்னன்.
அதிசீக்கிரம் என்ன கூப்பிட்டீங்க?
நம்ம நாட்டுல கன்னிகா மடம் கட்டணும்.
ஆ?
கன்னிகா மடம்.
கட்டுங்க.
இல்லப்பா, நீங்க வேலைக்காரர் தானே, கட்டட வேலைக்காரர் தானே,
ஆள் சொன்னா. தம்பி வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நாங்களாம் மடம் கட்டுறோங்க, கன்னிகா மடம்.
கன்னிகா மடம் கட்டுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
என் போயன், நான் ஒத்தை.
ரெண்டும் ஒண்ணு தான்டா.
நான் போயேன், அவன் ஒட்டான், நான் போயேன்.
நான் ஒத்த, அவன் போயன்.
போயன்னா என்ன, ஒட்டன்னா என்ன? ஒட்டன்னா என்ன, போயன்னா என்ன?
ஆ? ஓய்,
ஒட்டன்னா என்ன, போயன்னா என்ன?
போய வேற ஒட்ட வேற.
எப்படி?
நீ யாரா?
நான் போயேன்.
நான் ஒத்தேன்.
நீ என்ன வேலை செய்வ?
ஆ?
நீ என்ன வேலை செய்வ?
நான் செங்கல் போடுவேன். நீ?
நீங்க என்ன வேலை செய்வீங்க?
நான் மேல் கட்டடம்.
நான் அடி கட்டடம்.
ஓ, அதனால ஒட்டை போய.
போயேன்.
சரி, ஏதோ ஒரு கட்டடம் கட்டுங்க. ஏன் கன்னிகா மடத்துல கவரி பூஜை செய்யணும். என்னுடைய மகளுக்கு கன்னிகா மடம் கட்டணும்.
எத்தனை நாளைக்கு?
47 நாளையில இடிஞ்சு கொண்டு போயிடும்.
ஏய், 48 நாள் கவரி பூஜை செய்யணும்.
நல்லா ஸ்ட்ராங்கா போட்டு கட்டணும்டா.
ஆமா.
கட்டிடலாம்.
பணம் எவ்வளவு நான் கேட்டுக்கலாம்.
டேய், சிமெண்ட் எவ்வளவு வேணாலும் போடு, பணம் எவ்வளவு வேணாலும் நான் அள்ளி தர்றேன்.
சரி போ.
ஆமா. டேய், எங்க நாட்டுல ராமாயங்கிற களஞ்சியம், லட்சுமாயங்கிற களஞ்சியம், களஞ்சியம் களஞ்சியமாய் இருக்குது. வாரி வாரி தர்றேன்.
அத்தனை பேரும் கழிஞ்சு விட்டாங்களா?
டேய், களஞ்சியம் இல்லடா, களையம்.
போன பாத்துக்கிறேன்.
கஜானா பொட்டி
நீ வந்து என்ன பண்றேன்னா சிமெண்ட் அரை மூட்டை தான் போடணும்.
என்ன பண்ணோம்? விட்டான்.
ஆமா, நான் 2 டேக்கரி மணல் கொட்டுறேன்.
நீமா போட்டு அதே போதும்.
போது என்ன பண்ற?
என்ன மிச்சம் பண்ணிக்கலாம். இங்கே போய்
சிமெண்ட் எத்தனை,
அரை மூட்டை 2 டிராக்டர்.
மண் எத்தனை? அவனுக்கு தெரியவா போகுது.
என்ன நமக்கு என்னடா யாரு கூட எப்படியோ பண்ணணும். இங்கே தான் ஆரம்பிக்கணும்.
இங்கேயே தான் முடிக்கணும்.
ஆமாம்.
ஏய், என்ன விளையாடுறியா?
ஏன்டா இங்கே ஆரம்பிக்கிறதுடா?
எங்கடா அரிக்கிறண்டி?
டேய் என்னடா
ஏய்,
போடா. ஏடா டேய்
என்னடா
என்ன
என்னடா என்ன?
அழுவு மூட்டாருங்க.
டேய், தேவடி உனக்கு.
ஏன்னா நான் ஆரம்பிச்சு இங்கே வந்து விட்றோம். இங்கே
என்னடா பல்லு பால கூத்தி அழுப்பு புண்டாங்க?
பல்லு போனா போச்சு.
ஏய் டேய்,
டேய் போடுறா என்ன?
சொறி போடுவேன். மூடிட்டு ஒழுங்கா கட்டுற.
ஏய், நான் வைக்கிற இடத்துல கத்தி நீ வைக்கக்கூடாது.
ஆளு மோவரையும் பாரு.
உனக்கு அடி கட்டணும், எனக்கு மேல் கட்டணும். வாடா வாடா. இங்கே தான் என்னடா அக்கா போறது?
நீ ஏன்டா குமீர?
நீ நம்ம கட்டடம் போடணும்னா
வரா
அந்தாடு கட்டடம் போடணும்.
அதான் போடா, போடா அந்த பக்கம்.
கட்டுவீங்களா கட்ட மாட்டீங்களா?
ஏய், என்ன அக்கா போறாரு?
சுத்தமான அலுப்பு புண்டை.
டேய் டேய் டேய், என்னடா அடி போட்டுக்கிறீங்க?
ஏய்,
அடிபடாம கட்டடம் கட்டுங்கடா.
எனக்கு என்னமா பண்றோம்?
ஆ,
கட்ட சொல்லி விட்டுல
ஆமா,
ஆமா.
போலாமட்டு போகணும். யாரை வச்சு கட்டி வர போலாம்.
டேய் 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 டேய், இங்க வா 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 வா. எப்படியோ அடிச்சு சாவுங்க, மண்டையை உடைச்சிட்டு கட்டுங்க கட்டுங்க. நீங்க நல்லா டாங்கா கட்டுங்க.
என்ன பொம்மையா போடுற? இதுதான் தண்ணி ஊற்றிக்கிற இடம். இது பூசை ரூமு.
இது காலு கழுவுறது,
அதெல்லாம் சொல்ல கால் வீடு சொல்கிறோம்.
இது லெட்டின்,
அப்படி சொல்லு.
இது பீ பேல்றது. கட்டியாச்சு. எப்படி காசு வாங்காத போக கூடாது.
ஆச்சு. ஆ,
சிமெண்ட் எத்தனை மூட்டை போட்ட?
அரை மூட்டை கேட்டால் 6 மூட்டைன்னு சொல்லிக்கிறேன்.
ஆ ஆமா
மகாராஜா
ஆ,
பாருங்க, இது பூஜை ரூமுங்க.
கட்டடம் கட்டியாச்சா? சரி.
இது தண்ணி ஊத்துறது.
ஆஹா,
ஆமா, இது லெட்டின் அப்படின்னா பீப்பால் ரூமு.
ரெட்டின் ரூம்னு சொல்லு.
ஈன்னு சொல்லாதடா, ஈன்னு சொல்லாத.
அது அந்த கம்பெனி பாருங்க, லைட் வசதி நிறைய இருக்குது, போட்டுக்கிறோம்.
ஆஹா,
காசு கொடுங்க, கட்டியாச்சு.
பிரமாதமா கட்டி விட்டீங்க
சம்பளம் கொடு.
சிமெண்ட்டை மட்டும் 25 மூட்டை பிடிச்சிருக்குது.
சிமெண்ட். அதனால தான் நான் எவ்வளவு வேணாலும் போட்டு கட்டுங்கன்றேன்.
ஆமா, கம்பி மட்டும்
ஆ சரி. ஆ
ஆனால் சிமெண்ட் மூட்டை அரை
ஆ, என்ன சிமெண்ட் எவ்வளவு?
இல்ல இல்ல 25
மணல் 2 டன்.
மணல்
கட்டியாச்சு.
கட்டியாச்சு. மணல் சிமெண்ட் கரெக்டா போட்டு எனக்கு பிரமாதமா அடி கட்டடம் கட்டியாச்சு. சரி, கட்டியாச்சு இல்ல? சரி, நான் பாத்துக்கிறேன் போங்க.
காசு கொடுத்தா போனோம். எப்படிப்பா
சம்பளம்?
சம்பளமா?
கூலி வேணுமா? கூலி
ஆண்டம் கொடுப்பான்.
ஆண்டவனே கட்டிட்டு இல்லடா,
டேய், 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 டேய்.
ஒரு அதில் நிறைய போட்டு போயிடுவோம்.
சரி, உனக்கு நான் செக்கு தர்றேன். செக்கு
என்ன எண்ணெய் ஆட்டுறதுக்கா?
என்ன என்ன
இல்லப்பா, உனக்கு செக்கடி தர்றேன்.
அட செக்கு அப்படியா கட்டுங்க, சீக்கிரம்.
ஆ, உடனே கூப்பிடுறேன்.
ஏதோ தேவைப்பட்டா கூப்பிடுங்க. எப்ப இடியும்?
3 மணிக்கு அடிச்சு போயிடுச்சு.
கண்ணே லட்சுமணாதேவி.
ஏங்க
இல்ல, என்னுடைய மகளை கூப்பிட்டேன்.
பூஜைக்கு உண்டான ஜாமான ரெடி பண்ணிக்கிறாங்க. குளிக்க போயிருக்கிறா.
குளிக்கா?
அது என்ன கடப்பாறை எடுத்துக்கிட்டா தண்ணி ஊத்த.
எந்த தண்ணி குளிக்க போயிருக்கிறாங்க.
ஆ
சரி, நீ என்ன செய்ய தெரியுமா? அரமணியில இந்த பூசை சாமானம் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் கொண்டு வாப்பா சத்த.
ஆமா, அப்படியா கட்டுங்க.
உன்னுடைய இஷ்டம் எப்படியோ, உன்னுடைய மனசு போல கன்னிகா மடம் கட்டி கொடுங்க.
சரி. ஆமா. ஆ
48 நாள் நான் கபரி பூஜை செய்யறேன்.
சரி.
எனக்கு கல்யாணம் என்றைக்கு நான் கல்யாணம்னு கேட்கறனோ அன்றைக்கு வேணா எனக்கு திருமணம் செஞ்சு வைங்க அப்படின்னு நீ சொன்ன.
ஆ ஓஹோ. ஆ
சரி என்று என்னுடைய மகள் பேச்சே சிறமேல் கொண்டேன்.
சரி.
அதனால உன்னுடைய வார்த்தை தட்டாமல் படிக்கு இதோ நம்ம அஸ்தினாபுரத்துல கன்னிகா மடம் கட்டியிருக்கின்றேன்.
ஆ சரி.